என்ன நிதிஷே, இப்பெல்லாம் வர வர வீடியோ எடுக்கிறதுக்கே வரமாட்ற, ரொம்ப பிஸி ஆயிட்டு போல இருக்கு.
ஆமாண்ணா விசைடா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நான் ஏதோ இருக்கிறேன்ப்பா, என்ன பண்றது. சரி என்ன அப்புறம் டென்த்ல எவ்வளவு மார்க் எடுப்ப?
நானூத்தி தொண்ணூத்தி எட்டுண்ணா.
ஏன் மீதி அந்த ரெண்டு மார்க் அங்க போச்சே?
மேக்ஸ்ல ஒண்ணு, சயின்ஸ்ல ஒண்ணு.
ஏன்னா சயின்ஸ்ல ஈஸியா தானடா இருக்கு, அது என்னடா சயின்ஸ்ல போயிடுச்சு. இங்கிலீஷ்ல போச்சுனாலும் பரவாயில்ல, இல்ல தமிழ்ல நூறே போட மாட்டானுங்க, தமிழ்ல போச்சுனாலும் பரவாயில்ல.
இங்கிலீஷ்ல சென்டம், தமிழ்ல சென்டம்.
ம், நான் அப்படியே மூஞ்சி மேலேயே குத்துவேன். சரி உண்மையா சொல்லு, எவ்வளவு மார்க் எடுப்ப?
எங்கண்ணா ஒன்றும் ரிசல்ட் இல்லை, ஃபோர் டேஸ் டு கோண்ணா.
ஒரு ரிசல்ட் வந்தாதான் தெரியும்.
ஆ
அப்படியே வா.
ஆ
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறான்னு தெரியலையே. ஓ, என்னண்ணா பேசிக்கிறீங்க?
இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போரை பத்தி பேசிக்கிறோம்பா.
ஓ, என்ன வீடியோ எடுக்கிறீங்களா நீங்க?
ஏய் அப்படிலாம் எதுவும் இல்லடா.
ஓ, நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானே இந்த வீடியோ நடிப்பேனா?
என்னடா இவன்?
சரி வாண்ணா, ஏதோ ஒரு வீடியோ எடுப்போம். ரொம்ப நாள் கழிச்சு எடுக்க போறோம்.
ஏய் என்னடா வீடியோ எடுக்கிறா?
ஆ நம்ம கிட்ட தான் இவ்வளவு பெரிய தோட்டம் இருக்கு, இது சுத்தி பார்த்துட்டு அதே ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
சரி அதுவும் நல்ல ஐடியா தான். சரி வாங்க அதே போய் எடுப்போம்.
ஆ இதுக்கு தான் நிதிஷ் வேணும்.
ஓ, கார்டன் சூப்பராக நானா மாறினா அது?
உன் கேள்விக்கு பதில் என் சிஷியன் சொல்லுவான்.
தென்னை மரம் இருக்கு, வாழை மரம் இருக்கு, கொய்யா மரம் இருக்கு, மாங்காய் மரம் இருக்கு,
மற்றும் பலவித மரங்கள் இருக்கு. என்னடா சினிமா டைலாக் மாதிரி சொல்லிங்கிற.
இருக்கு.
விஸ்வா, இந்த கார்டன்ல வந்து நிறைய விதமான மரங்கள்லாம் இருக்கு, ஓகேவா?
ஆ ஆ
கொய்யா மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, இங்க பாரு சாத்துக்குடி மரம் இருக்கு, பாரு பலா மரம் இருக்கு, பலா மரத்துலயே நிறைய மரங்கள் இருக்கு, அப்புறம் தென்னை மரம் இருக்கு, தேக்கு மரம் இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, சப்போட்டா இருக்கு, அதுக்கப்புறம் பூச்செடிகள் இருக்கு, அப்புறம் வா- வாழை மரம் இருக்கு.
பலா மரம் இருக்கு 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 இருக்கு, எறும்பு இருக்கு,
சரியா? நிறைய மரம் இருக்குடா இங்க. அதாவது நேச்சுரலுக்கு பாதுகாப்பா அருமையான மரங்கள்லாம் நட்டு வச்சிருக்காங்க.
சரிண்ணா.
வெயில் டைம்ல இங்க வந்து படுத்துன்னு வச்சுக்க, அவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு. குளு குளு குளுன்னு இருக்கு. வாங்க
பட்டர்ஃப்ளை இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்கடா.
ஓ, இது என்ன மரம்? ஏதோ பழம் பழுத்து தொங்குது, என்ன மரம் இது?
இது வந்து ஆஹ், முந்திரி பழம்டா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன், அதுதானே இது?
ஆ
ஆஹ் முந்திரி பழம். இது வந்து பழம் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிடக்கூடிய பழம் தான்.
டேஸ்டா இருக்கும்ண்ணா.
அதுவும் இல்லாம இந்த முந்திரி பருப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
ஆமா.
அது இதுல இருந்து இந்த விதையில இருந்து தான் எடுப்பாங்க.
ஓ, இதுல இருந்து தான் வருதா?
ஆமா, இந்த மரத்தை பத்தி ஃபுல் டீட்டெயில் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா?
ஆ சரிண்ணா.
முந்திரி. இந்த தாவரம் அனகார்டேசி குடும்பத்தைச் சேர்ந்த தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் அனகார்டியம் ஆசிடென்டலே. இம்மரமானது தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியை பூர்வீகமாக கொண்டிருப்பினும் பின்னர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஆண்டளவில் போர்த்துகீசியர்களால் இந்தியாவில் உள்ள கோவாவுக்கு எடுத்து வரப்பட்டு பின்னர் தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு பரமல் அடைந்தது. இம்மரம் பிரேசிலின் வடக்கு பகுதியை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இன்று வெப்பமண்டல நாடுகள் பலவற்றில் இது வளர்க்கப்படுகிறது. Vietnam, Nigeria, India, Brazil, Indonesia ஆகிய நாடுகளில் இது அதிகம் பயிரிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விழுப்புரம் மாவட்டங்களில் அதிக அளவில் முந்திரி பயிரிடப்படுகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிகப்படியான விளைச்சலும் அதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. இது இது பெரிய மரமாக வளரும் தாவரமாகும். கிளைகள் கொண்டது. தனி இலைகள், மலர்கள் கொத்தாக காணப்படும். மிகச் சிறியது. முந்திரியில் முந்திரி பழம் என நாம் அழைப்பது உண்மையில் பழம் அல்ல. எனவே அது போலிப்பழம் எனவும் அழைக்கப்படும். இது பூவின் சூலகப் பகுதியில் இருந்து உருவாவதில்லை. பூவின் அடிப்பகுதியில் உள்ள தடித்த பூக்காம்பு பகுதியே இவ்வாறு பேரிக்காய் உருவத்தில் விருத்தி அடைகிறது. இதனை முந்திரி ஆப்பிள் எனவும் அழைப்பர். முந்திரியில் முந்திரி ஆப்பிளின் அடியில் சிறுநீரக வடிவில் அல்லது குத்துச்சண்டையில் பயன்படுத்தப்படும் கையுறை வடிவில் விருத்தியடையும் அமைப்பே உண்மையான பழம் ஆகும். இது உண்மையான பழமாக இருந்த போதிலும் இதன் உள்ளே இருக்கும் உண்ணக்கூடிய பகுதி முந்திரிக்கொட்டை என அழைக்கப்படுகிறது. அதாவது முந்திரியின் உண்மையான பழமானது தனி ஒரு விதையை கொண்ட பழமாகும். இப்போது முந்திரியின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். முந்திரி பருப்பில் அதிகமாக கலோரி உள்ளது. உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, வைட்டமின்கள், கனிம தாது, இரும்பு, காப்பர், செலினியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் போன்ற கனிம தாது பொருட்கள் அதிக அளவில் உள்ளது. மேலும் தாவர வேதியங்கள் அல்லது தாவர ஊட்டச்சத்துக்கள், நோய் எதிர்யூக்கிகள் மற்றும் புரதங்களும் முந்திரி பருப்பில் அதிகமாக உள்ளது.
நோயினை வராமல் தடுக்கிறது. தினசரி சிறிதளவு முந்திரி பருப்பை சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கலாம். செல்கள் முதிர்ச்சி அடைவதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் உண்டு. முந்திரி பருப்பில் இதயத்திற்கு நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ரால் உள்ளது. உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைத்து நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்கிறது. செரிமான பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கலாம். உயிரணு உற்பத்தி, ஜீரணம் ஆகியவற்றிலும் பங்கு கொடுக்கிறது. சருமத்தை தாக்கும் புற ஊதா கதிர்களை வடிகட்டும் திறன் உண்டு. எலும்பு வலுவடைவதற்கு உதவுகிறது. பற்களின் ஆரோக்கியத்தையும் ஈறுகளின் ஆரோக்கியத்தையும் முந்திரி பருப்பு பாதுகாக்கிறது. உயர் இரத்த அழுத்தம், தசை இறுக்கம், ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். உடலுக்கு நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க உதவுகிறது. முடி மற்றும் தோலுக்கு நிறம் கொடுக்கும். கண்ணில் உள்ள கருவிழி படலத்தை பாதுகாக்க உதவுகிறது. முந்திரி பருப்புகளை உணவில் சேர்த்து கொண்டாலே மேற்கூறிய கனிம தாதுக்கள் குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்களை தடுக்கலாம். சுவை அதிகம் கொண்ட உணவுப் பொருட்களில் முந்திரி பருப்பு முதன்மையான இடத்தை பிடித்திருக்கிறது. கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளதால் நீரிழிவு நோயாளிகள் மிக குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்க வேண்டும். இரைப்பை செரிமான சிக்கல்களை கொண்ட நபர்கள் முந்திரி பருப்பை தவிர்த்து விடலாம். ஏனென்றால் அவர்களுக்கு வீக்கம் அல்லது வாயு போன்ற அறிகுறிகள் உடலில் ஏற்படுத்திவிடும். முந்திரி உடலில் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளே உடல் எடை அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாக உள்ளன. மேலும் இவை பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை உடலில் ஏற்படுத்தி விடுகின்றன. முந்திரியை உண்பதன் மூலம் இவற்றை குறைக்க முடியும். மேலும் முந்திரியை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்புகளின் அளவை அதிகரிக்க முடியும்.
நோ, இந்த பழத்துல எவ்வளவு யூஸ் ஆன இருக்கு.
ஆமாடா, நிறைய யூஸ் இருக்குடா இந்த பழத்துல.
இதை சாப்பிட்டு பாருண்ணா.
சரி சாப்பிட்டு பாரு.
நிதிஷ், செம்மையா சாப்பிட்டு பாரு.
ம், செம்மையா இருக்குண்ணா.
சரி அவனுக்கு உணவு வந்து கொடு, நீ ஏன் இருக்குன்றத. ம்
நல்லா இருக்கணும், சாப்பிட்டு பாருண்ணா.
ம் நான் சாப்பிட்றேன்டா. அதுவும் இல்லாம இந்த முந்திரி பருப்பு இருக்கு, இது இந்த விதை இருக்குல்ல, இந்த விதையை உடைச்சு அதுல இருந்து தான் என்ன பண்றாங்கன்னா முந்திரி பருப்புலாம் எடுக்கிறாங்க. ஓகேவா?
அப்ப சாப்பிட முடியுதா?
முந்திரி பருப்புலாம்.
ஒரே கிழக்கு தள்ளு.
சூப்பரா இருக்கு. என்ன நீங்களே சாப்பிடுங்க. பழம் எப்படி இருந்துச்சு?
நோ, சூப்பரா இருந்துச்சுண்ணா பழம்.
ஓ, செம்ம இருந்துச்சுண்ணா. செம்ம டேஸ்ட்.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சுண்ணா.
சாப்பிட்டீங்களா?
ஆ,
ம்.
சரி, வழக்கமா சொல்றது சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. முந்திரி பழம் உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.